அடுப்பில் சின்னதாக ஒரு கடாயை வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நறுக்கி வச்ச ஒரு பெரிய வெங்காயம், 10 பல் பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்கி வச்ச முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தனியாக அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எடுத்து வச்சிருந்த வரமிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பை ஃபஸ்ட்டில் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். அப்புறம் முள்ளங்கி வதக்கி வச்சதை போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஒரு கப்பில் போட்டு வச்சு அதை தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கரண்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாவும் சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம். சுவையான முள்ளங்கி சட்னி ரெடி. இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.